தொடரலாமா?
தொடங்குங்கம்மா.
கேமரா சார் சரிச்சு வைங்க கேமராவை. முருகேசன் சார்.
வணக்கம் அம்மா.
வணக்கம். வணக்கம் சார்.
நிகழ்வு
ஒரு நிமிஷம்.
தொடங்குங்கம்மா, நீங்க.
தொடங்கலாமா?
நாகர்கோவில் தேத்தி இந்து கல்லூரி மற்றும் இளந்தமிழர் பேரவை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நம்முடைய புத்தக மதிப்புரையின் அடுத்த நிகழ்வாக, அடுத்த அமர்வாக SRV matric மேல்நிலைப்பள்ளி சமயபுரம் பகுதியை சேர்ந்த ஆசிரியர் முருகேசன் ஐயா அவர்கள் மாதவன் அவர்கள் எழுதிய புனலும் மணலும் நூல் குறித்து நம்மோடு மதிப்புரை செய்ய உள்ளார்கள். அவர்களை நூல் மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி கலந்த வணக்கத்தை தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். ஒரு அறியாத முகம் இருந்தாலும் கூட வாய்ப்பளித்த கல்லூரி பெருந்தகைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் உரித்தாகட்டும். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய நாவல் என்பது புனலும் மணலும். ஐயா அவர்கள் கூறிய அந்த மையப்படுத்தியே இந்த நாவலையும் நாம் உற்று நோக்கலாம். புனலும் மணலும் எனும் நாவல் கிட்டத்தட்ட எழுதப்பட்டு 90 ஆண்டுகள் ஆகின்றன. எழுத்தாளர் பிறந்து 90 ஆண்டுகளும் இந்நாவல் எழுதப்பட்டு 50 ஆண்டுகளும் ஏறக்குறைய ஆகின்றது. இந்த தருணத்தில் இந்த நாவல் நாம் வாசிக்க வேண்டுமா அல்லது உணர வேண்டுமா என்றால், யதார்த்த நிலையில் இந்த நாவலை இப்பொழுதும் நம் சமூகம் காண வேண்டிய, வாசிக்க வேண்டிய ஒரு நாவல் இது. ஆ. மாதவன் அவர்கள் தமிழ் நவீன இலக்கியத்தின் யதார்த்தவாதியாக அறியக்கூடியவர். இவர் சிறுகதை, நாவல், கட்டுரை, மொழிபெயர்ப்பு, இதழாசிரியர் என பன்முக தனித்துவத்தில் கடைத்தெருவின் எழுத்தாளர். டெக்காமரன் கதைகள் பத்தினை மொழிபெயர்த்ததன் மூலமாக முரசொலி பொங்கல் மலரில் அட்டை படத்தில் இவருடைய உருவம் பொறிக்கப்பட்டது. அதுவே இவர் தமிழ் இலக்கிய உலகத்தில் எல்லாரும் அறியக்கூடிய ஒரு மனிதராக வளர்ந்தார். அதில் முரசொலி மலரில் அண்ணா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், புலவர் முடியரசன் அவர்களோடு இவருடைய படமும் அங்கே மெருகூட்டப்பட்டிருந்தது. ஆனால் நாடறிந்த மனிதராக இருந்தாலும் கூட இன்றளவும் பாமரன் அறியா ஒரு எழுத்தாளராகவே இந்த ஆ. மாதவன் ஐயா அறியப்பட்டிருக்கின்றார்.
ஒரு முறை சுந்தர ராமசாமி அவர்கள் தன்னுடைய நண்பரோடு இருக்கக்கூடிய காலத்தில் இவரை நீ இலக்கியத்தில் எழுதலாமே என்று கூறுகின்ற பொழுது அதையே அரைக்கூவலாக கொண்டு எழுதத் தொடங்கியவரே ஆ மாதவன் ஐயா அவர்கள். தன்னுடைய மூதாதையர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கரமனை ஆற்றின் ஓரமாகவே இவருடைய வாழ்க்கை தொடங்குகின்றது. அங்கிருக்கக்கூடிய கடைதெருவே இவருடைய கதை புலன். இவருடைய முதல் சிறுகதையான பாச்சி என்று சொல்லக்கூடிய கதையாக இருந்தாலும் சரி, தங்களோடு உரையாட வாய்ப்பளித்திருக்கக்கூடிய இந்த புனலும் மணலும் என்று சொல்லக்கூடிய நாவலாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நாவலுக்குமே ஒரு மைய நீரோட்டம் உள்ளது, அது அன்பு. ஆனால் முதல் சிறுகதை நாவலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாச்சி என்பது ஒரு விலங்கான நாய். ஆனால் இந்த புனலும் மணலும் மைய நீரோட்டமாக அன்போடு இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம், மைய கதாபாத்திரம் என்பது பங்கி, ஒரு குரூரமான உருவம். இந்த இரண்டு நாவல்களுமே மையம் அன்புதான். இருந்தாலும் கூட இன்றைய சமுதாயத்திற்கு தேவையான யதார்த்த நிலையையும் பிறகு நாம் காணலாம். அமெரிக்க ஒரு நாவல் இருக்கின்றது, நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்க கூடும், அறிந்திருப்பீர்கள். முறிந்த பாலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல். அந்த நாவலில் ஒரு தாய் தன்னுடைய செல்வ சீமாட்டியாக வளர்ந்து வருவார். அவளுக்கு திருமணம் முடிந்த பிறகு தனக்கு அவளுக்கென்று ஒரு மகள் பிறப்பார். அந்த மகளுக்கு வேண்டிய தேவைகளை செய்வதே அவருடைய முதன்மையான பங்காக இருக்கும். அந்த மகள் மீது இருக்கக்கூடிய அதீத அக்கறையே அந்த மகள் தன்னுடைய தாயை வெறுக்க ஆரம்பிப்பாள். இப்படி காலங்கள் செல்ல செல்ல அந்த மகளுக்கு திருமணம் ஏற்பாடாகும். அப்படி திருமணம் ஏற்பாடாகக்கூடிய அந்த சமயத்தில் இவருக்கு திருமணத்திற்கு அந்த மகள் சொல்வாள், உன்னுடைய கடிதம் கூட 6 மாத காலத்திற்கு பிறகு கிடைக்கும்படியும்படியாக தான் நான் செல்வேன் என்று சென்று விடுவார். இப்படி காலங்கள் மாற மாற தன்னுடைய மகளுக்கு கடிதங்கள் எழுதி எழுதி மிகப்பெரிய கடித இலக்கியவாதியாக அந்த லாரா மாறுவார். இது ஒரு சற்று ஏறக்குறைய சில மாதங்கள் கழிந்த பிறகு தன்னுடைய மகள் கருவுற்றிருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிந்து தன்னுடைய மகளை காண்பதற்காக புறப்படுவார். அப்படி புறப்படக்கூடிய சமயத்தில் அந்த கொடியினால் கட்டப்பட்ட ஒரு பாலம், அந்த பாலத்தில் 7 பேர் பயணிப்பார்கள். இதுவரை பல ஆண்டுகளாக பயணித்த அந்த பாதையில் திடீரென அந்த பாலம் முறிந்து அங்கே பயணித்த 7 பேரும் இறந்து விடுவார்கள். அந்த 7 பேருக்குமே ஒரே மையம் அன்பு, அன்பு, அன்பு என்பதே. அப்படிப்பட்ட கதை கலனோடு இந்த கதையையும் நாம் நுகர முடியும். இங்கே திருச்செந்தாழை என்று சொல்லக்கூடிய எழுத்தாளரை தங்கள் தற்போது எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அவருடைய மதுரையினுடைய மையத்தை, மதுரையினுடைய சந்தை வெளியை மையப்படுத்தி அவருடைய கதை புலனானது அமைக்கப்பட்டிருக்கும். விலாசம் என்று சொல்லக்கூடிய கதை கூட தாங்கள் அறிந்ததே. அப்படிப்பட்ட மைய கதை ஓட்டத்திற்கு ஒரு கதை ஆசிரியனாக, கதைக்களத்தை உருவாக்கிய ஒரு மனிதனாக அறியக்கூடிய ஒரு மனிதன் என்றால் அவருடைய ஆ மாதவன் ஐயா என்று சொல்லக்கூடிய இவரை நாம் குறிப்பிட முடியும். இந்த நாவலுடைய மைய கருத்திற்கு நாம் பயணிப்போம். திருவனந்தபுரம் கரமனையாற்றில் மணல் அள்ளி வாழும் மக்களை பற்றிய கதையே இந்த கதை. பங்கி மகள் நாவலின் மைய கதாபாத்திரம். அழகற்ற உருவம். அவளை பெறாத தந்தை வெறுக்கிறார் அங்குசாமி. அவள் அவரை நேசித்து பாதுகாத்து வந்த பொழுதிலும் வெறுப்பு கூடி கூடி காரியம் அவள் அழகின்மையே. அப்படி வெறுப்பு கூடுவதற்கு முதன்மையாக நாம் காண்பது அவர் இருக்கக்கூடிய இந்த உதடுகிழிந்த அவருடைய முகத்தோற்றமும் அந்த அருவுருவமே அவருக்கு மிகப்பெரிய வெறுப்பாக நின்று நிற்கின்றது. காமத்தையும் வன்முறையையும் இயல்புவாத அடிப்படையிலேயே மாதவன் அவர்கள் இந்த கதை முழுவதும் நகர்த்துகின்றார். தங்கமையோடு காதலும் இருக்கின்றது, அதையோடு பேரன்பான அங்கே இன்பமும் அங்கே தலைத்தூர் நிற்பதை நாம் அறிய முடியும். அப்படிப்பட்ட மைய கதாபாத்திரத்தோடு பயணிக்கக்கூடிய இந்த புனலும் மலரும் கதை ஆற்றினுடைய வெள்ளப்பெருக்கோடு தொடங்கி வெள்ளத்தோடு நிறைவடைவதை நாம் முடியும். இடவ மாதத்தில், அதாவது வைகாசி மாதத்தில் மழை தொடங்குகின்றது. மழை தொடங்கி மழை தூறல் நிற்கும் முன்பே வள்ளம் பகுதியில வள்ளமானது நீரானது வடிந்து ஒழுகி ஓடிவிடுகின்றது. அடுத்த நாள் அவர் அவர்கள் தங்களுடைய பாதை நடைகளுக்கு வருகின்றார்கள். அந்த பகுதியில் வல்லமேட்டு கடவு என்பது ஒரு பெரு பரந்த பகுதி. அந்த பெரும் பரந்த பகுதியுடைய பாலத்திற்கு இடையிலே லாரிகள், கட்டை வண்டிகள், மாட்டு வண்டிகள் இப்படி எல்லாம் சரீரமாக நிற்கக்கூடிய பகுதி. அது மட்டுமல்ல, அந்த வள்ள பகுதியில் மணல் அள்ளி கொட்டுவதற்கான ஒரு பெரும் கடவு பகுதியும் அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த பகுதியிலேயே கதை ஆரம்பிக்கின்றது. அங்குசாமி அங்கே வருகின்றார். விடிந்தும் விடியாது பொழுது இருக்கக்கூடிய அந்த பொழுதில் வருகின்ற பொழுது அவர் ஒருவரை பார்க்கின்றார். ஏலே, என்ன இவ்வளவு சீக்கிரமா போயிட்ட, கிளம்பிட்ட, யார் என்று கேட்கின்றார். யார் என்று அறிகின்ற பொழுது இப்படி ஆற்று நிறைய நீர் போனாலும் கூட அந்த பழமொழியை அங்கே அங்குசாமி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்படி குறிப்பிடுகின்ற பொழுது ஏன் தன்னுடைய ஆட்களை இன்னும் காணவில்லை என்று சற்று திரும்பி பார்க்கின்றார். பங்கி, தாமோதரன், தனக்கு வரவேண்டிய ஆட்கள் எல்லாம் வந்து சேருகின்றார்கள். ஏன் இவ்வளவு நேரம் என்று பங்கியை அங்கே மூதி ஏன் இன்னும் வரல, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்று அவரை தன்னுடைய மகளை, வளர்ப்பு மகளை அங்கே சாடுகின்றார். தாமோதரன் எதிர் நின்றாலும் கூட அங்கே மூதி என்று சொல்லக்கூடிய வார்த்தையால் தன்னுடைய மகளை அங்கே அனுசரணை செய்யக்கூடிய நிலையிலிருந்து அவர் மாறவில்லை.
மீண்டும் தாமோதரன், பங்கி, ஆட்கள் எல்லாம் அங்கே வெள்ளத்தில் மண்ணை அள்வதற்காக செல்கின்றார்கள். வேலை தொடங்குகின்றது. 11 மணிக்குள் எனக்கு 2 லாரி மணல் வேண்டும் என்று அங்குசாமியினுடைய ஆணை. குனிந்து பேசிக்கொண்டே மணல் அள்ளப்படுகின்றது. திடீரென்று ஒரு கூய் என்று சொல்லக்கூடிய சத்தத்தோடு எல்லோரும் அங்கே ஒரு சத்தம் விடுகின்றார்கள். எல்லோரும் என்ன என்ன என்று பார்க்கின்ற பொழுது பங்கி மூச்சிறைத்து அங்கே விழுந்து கிடக்கின்றார். மூச்சிறைத்த அந்த பங்கியை தாமோதரன் தூக்கி கொண்டு வந்து அந்த பகுதியில், கடற்கரை பகுதியில் அங்கே அங்கிருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் பலகையில் அங்கே விரிக்கின்றார். அப்படி விரிக்கக்கூடிய சமயத்திலும் கூட அந்த இதுதான் எப்ப பார்த்தாலும் கிடைக்க, இதுதான் இதுக்கு அப்படி என்று அங்குசாமி தன்னுடைய மகள் மயங்கி கிடக்கக்கூடிய சூழலும் கூட சற்றும் வருத்தப்படாத ஒரு மனிதராக இருக்கின்றார். இப்படி ஒரு 2 நாள் கழித்து பங்கி மீண்டும் எழுந்து தன்னுடைய வேலைக்கு வர ஆரம்பிக்க தொடங்குகின்றார். அப்படி தொடங்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் அன்று ஒரு நாள் திடீரென்று ஆற்றில் மிகப்பெரிய சத்தத்தோடு அங்கிருக்கக்கூடிய பாலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே ஒன்று கூடுகின்றார்கள். என்ன என்று பார்த்தால் மணல் அள்ளிய குழியில் ஒரு யானை, பெண் யானையனுடைய காலானது சிக்கிக் கொள்கின்றது. எல்லோரும் ஏதோதோ கதைகள் கூறுகின்றார்கள், எல்லோரும் பார்க்கின்றார்கள். ஆனா அந்த ஆண் யானையும் பிளிர்கின்றது. ஆனால் பெண் யானையால் தன்னுடைய காலை இழுத்து கொண்டு மேலே வர இயலவில்லை. அப்படி அந்த சமயத்தில் அங்குசாமி ஓடோடி வருகின்றார். ஓடோடி வந்து, யாரப்பா நீ, யானை மாட்டி இருக்கின்றது, நாம் குளித்து பார்த்து குளித்து எழுந்து பார்த்து என்ன பார்க்கலாம் வாங்கள் என்று எல்லோரும் அழைக்கின்ற பொழுது அதுவரையும் அச்சப்பட்டுக் கொண்டிருந்த மனிதர்கள் அவர் பின்னால் வந்து சேர்கின்றார்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் யானை மதம் பிடித்து பிளிறது போல கரையில் வந்து தொப்பென்று அங்கே விழுகின்றது. விழுந்தவுடன் யானையும் அந்த இடத்தை விட்டு நகர்கின்றது. அப்படி எழுந்த அந்த சமயத்தில் அந்த புழுதியில் இருந்த அந்த புழுதியும் சேருமாக இருந்த இடத்தில் அங்குசாமி தப்பி கீழே விழுகின்றார். விழுகக்கூடிய அந்த சமயத்தில் எல்லோரும் வந்து அங்குசாமியை தூக்குகின்றார்கள். உடம்பில் பலமில்லை, வடியில்லை. ஆனால் அவருடைய இடது புஜமானது அங்கே முறிந்து கிடக்கின்றது. வீட்டில் கொண்டு வந்து போடுகின்றார்கள். வைத்தியரை வைத்து பார்க்கின்றார்கள். 4 நாட்கள் 5 நாட்களாக இப்படி நாட்கள் நகர்கின்றது. பங்கி தாமோதரன் அண்ணனோடு வேலைக்கு செல்கின்றார். ஒரு நாள் மாலை பொழுதில் ஊர்க்காரர்களெல்லாம் வருகின்றார்கள். ஊர்க்காரர்களெல்லாம் வந்து கேட்கின்றார்கள், என்ன என்ன நான் வந்ததை சொல்லலையா என்று சொல்லும் பொழுது பங்கி, இல்ல இப்ப அப்பா தூங்கிட்டு இருந்தாங்க என்று கூறுகின்றார். கூறியவுடன், இப்பொழுது நாம் மாடன் சாமிக்கு திருவிழா எடுக்க வேண்டும். அப்படி திருவிழா எடுக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் கமிட்டி மெம்பராக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அங்கே அங்குசாமி மூப்பனும் ஒத்துக்கொள்கின்றார். ஒத்துக்கொண்டு திருவிழா ஆரம்பிக்கின்றது. 1ஆம் நாள் திருவிழா, 2ஆம் நாள் திருவிழா, 3ஆம் நாள் திருவிழா என்று.
இந்த சமயத்திலேயே அங்குசாமி தன்னுடைய பழைய நினைவுகளுக்கு போகின்றார். தன்னுடைய தங்கம்மை என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மனைவியை திருமணம் செய்த காலம் முதல் அங்குசாமி திருவனந்தபுரத்திலிருந்து யாரும் அறியாத ஒரு மனிதராக சந்தை தெருக்கு வந்து வண்டி இழுத்து தனி ஒருவனாக திண்ணையில் படுத்துறங்கி மீண்டும் ஒரு வாடகை வீடு பிடித்து தனக்கான ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொண்டவரே அங்குசாமி. அப்படிப்பட்ட வாழ்ந்த அந்த அங்குசாமி தங்கமையினுடைய நினைவுகளோடு புலம்ப ஆரம்பிக்கின்றார். ஏனால் வயதும் மருத்துவமும் பார்க்கக்கூடிய சமயத்தில் பல ஆழ்ந்த தனிமையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய மனநிலையில் அவர் தவிக்கக்கூடிய சூழலில் இருந்தாலும் கூட அந்த சமயத்தில் தங்கமையே அங்கே ஆறுதலாக இருக்கின்றார். தங்கமையை காண்டது, முதன் முதலில் தங்கமையை கண்டது, பிறகு அனுமாருடைய கோவிலில் ஏற்பட்ட நிகழ்வுகள், பிறகு திருமணம் செய்து கொண்டது, தாமோதரனை காப்பாற்றியது என்று கதை இவ்வாறே நீண்டு கொண்டே இருக்கின்றது. இறுதியாக ஒரு நாள் ஆற்று வெள்ளம் மிக பெருக்கெடுத்து ஓடுவதாக தாமோதரன் வந்து கூறுகின்றார். ஒரு 3 நாட்கள் பெய்த மழையில், அதாவது நாம் எப்பொழுதுமே வைகாசி மாசம் தொடங்க வேண்டிய மழையானது அந்த வருடம் கற்கடகம் சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் அந்த மழை தொடங்க ஆரம்பிக்கின்றது. அப்படி தொடங்கிய அந்த மாத காலத்தில் உடனடியாக பெருவெள்ளம் பெருக்கெடுக்கின்ற பொழுது அந்த ஊரில் அந்த வள்ளத்தை இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் மூழ்கி கிடக்கின்றன. அப்படி மூழ்கி கிடக்கக்கூடிய சூழலில் தாமோதரனும் தன்னுடைய பங்கியான தங்கையையும் இங்கே தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய அங்குசாமி அழைத்துக் கொண்டு வேறு ஊருக்கு வேலைக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றார். அப்படி நினைக்கக்கூடிய சமயத்திலேயே நாளை செங்கல் சூளைக்கு வேலைக்கு செல்வோம் என்று கூறிவிட்டு செல்கின்றான். மறுநாள் விடியற்காலையில் ஆட்களோடு அங்கே வள்ளம் அந்த கரமனை ஆற்றில் அங்கே பயணிப்பதற்காக அங்கே வருகின்றார்கள். அப்படி வரக்கூடிய விடியற்காலை பொழுதில் ஆற்றில் இறங்கி வள்ளத்தை தாமோதரன் இயக்குகின்றான். அப்படி இயக்கக்கூடிய கொஞ்ச நேரத்திலேயே உள் நீர் சுழியை தாங்க முடியாது அந்த வள்ளமானது கவிழ்கின்றது. அதில் பயணித்த 3 ஆண்களும் சரி 3 பெண்களும் தண்ணீரில் மூழ்குகின்றார்கள். மீண்டும் குவி என்று சொல்லக்கூடிய சத்தத்தோடு அந்த பகுதியே ஆரவாரமாக கேட்கின்றது. கேட்ட உடனேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம், யாரது போனது? அங்குசாமியா? அங்குசாமிக்கு என்ன ஒண்ணும் தெரியாதவரா? இந்த ஆற்றினுடைய வெள்ளம் வடிஞ்சா எங்க நீர் இருக்கும், குழி இருக்கும் என்று அப்போதானே தெரியும். இப்ப போய் இவரு என்று எல்லோரும் சொல்கிறார். இருந்தா கூட எல்லாரும் வள்ளம் ஆட்சியதான், எல்லாம் நீர்ல நீந்தி வந்திருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தாமோதரன் கரையேறுகின்றார். அடுத்ததாக அடுத்ததாக என்று ஐவர் கரையேறி விடுகின்றனர். ஆனால் அப்பொழுது திரும்பி பார்க்கின்ற பொழுது 3 ஆண்கள் 3 பெண்கள் போனோம், ஒரு பெண்ணை காணவில்லை என்று கேட்கின்றார். அப்பொழுது தாமோதரன் பங்கி என்று கேட்கின்றான். பங்கி அங்கே இல்லை. அப்பொழுது தாமோதரன் தன்னுடைய அங்குசாமி தன்னுடைய மனதில் நினைக்கின்றார், ஆற்று வெள்ளத்தில் தன்னுடைய ஒரு கையை அமுக்கி ஒரு காலால் நீந்தி நிற்கின்ற கூடிய சமயத்தில் தன்னுள் காலில் பட்ட கூந்தல் பங்கியுடையதுதான் என்று எண்ணுகின்றார். அந்த பங்கி இனிமேல் வரமாட்டாள் என்று சொல்லக்கூடிய நிலையோடு இந்த கதையானது நிறைவு பெறும். அன்பர்களே, பெரியோர்களே, இந்த கதையினுடைய நிகழ்வுக்காக இந்த கதையை பழியலாமா? இல்லை. இன்றைய சமயத்திலும் நீங்கள் நாம் கண்டிருக்கக்கூடும். தற்பொழுது நாம் பெய்ய வேண்டிய இந்த அதாவது நம்முடைய ஐப்பசி கார்த்திகையில் பெய்ய வேண்டிய இந்த மழையானது மார்கழியில் தொடங்கிய பொழுது தூத்துக்குடியும் சென்னையும் எவ்வாறு பெருவெள்ளத்தில் மூழ்கி இருந்தது என்பதை நாம் அறிந்த ஒரு நிகழ்வு. ஒரு மழை தொடங்கக்கூடிய காலத்திலிருந்து பின்னோக்கி நகர்கின்ற பொழுது பேர் மழையாக பொழியும். அப்படி பேர்மழை பொழிகின்ற பொழுது அதற்கு இயற்கையை நாம் மாற்றி அமைத்ததே ஒரு காரணம் எனலாம். பெரியோர்களே, புளிய மரத்தின் கதை என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல் சுந்தரராமசாமியுடைய முதல் நாவலாக எழுதப்பட்டிருக்கும். அந்த நாவலில் கூட புளிய மரத்தை சுற்றி ஏற்படக்கூடிய நாகரிக மாற்றத்தை கூறியிருப்பார். ஆனால் இங்கே கரமனை ஆற்று என்று சொல்லக்கூடிய இந்த கரமனை ஆற்றில் பாலத்திற்கடியில் இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை மாறுபடுகின்ற பொழுது அந்த மக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, பாலத்திற்கிடையே மணலை அடைப்பதற்காக ஆற்றின் குறுக்கே அங்கே சுவர் எழுப்பப்படுகின்ற பொழுது மக்களுடைய வாழ்வியல் மட்டுமல்ல, இயற்கையின் சீற்றத்திலிருந்து நாம் மாற இயலாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள் ஆ மாதவன் அவர்கள். இதில் வரக்கூடிய முதன்மையான பாத்திரங்களாக இருக்கக்கூடிய தாமோதரனாக இருக்கலாம், சரி, பங்கியாக இருக்கலாம், அங்குசாமியாக இருக்கலாம், அது மட்டுமல்ல தங்கம்மை. தங்கம்மை சற்று ஒரு சமயத்தில் வந்து போகக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் கூட தங்கம்மை பேசக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் அன்பு மிளிர்ந்திருப்பதை நாம் காண முடியும். இங்கே தங்கம்மை என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டாளத்தாருடைய மனைவியாக, ஒரு தந்தையினுடைய சமையல் செய்யக்கூடிய ஒரு தந்தையினுடைய மகளாக இருந்தாலும் கூட 10 நாளில் வாழ்ந்து ஜனித்த பங்கியை வாழ்க்கை நினைந்து வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்த ஒரு பெயர்க்கேற்ற போலதான் தங்கம்மையுடைய வாழ்வு. தங்கம்மை 10 நாளில் ஜனித்த இந்த பங்கியோடு வாழக்கூடிய வாழ்க்கையில் பிறகு தன்னுடைய அங்குசாமியுடைய உறவு ஏற்பட, அங்குசாமியோடு 10-12 ஆண்டுகள் ஆனாலும் கூட எந்த விதமான குழந்தையினுடைய நிலையில்லாது வாழக்கூடிய அந்த சூழலிலும் தன்னுடைய அங்குசாமியை மிகுந்த அன்போடு கவனித்து வந்தவர். இறுதியில் ஜன்னி பிடித்து காய்ச்சல் அடித்து அம்மையிட்டு இறந்து விடுகின்றார். அந்த இறப்புதான் அங்குசாமிக்கு இன்னொரு நிலையை ஏற்படுத்துகின்றது. ஏன் அங்குசாமிக்கு இந்த பங்கி மீது இவ்வளவு வருத்தம் என்று நாம் காணுகின்ற பொழுது நாவலுடைய பல இடங்களில் நாம் பார்க்க முடிகின்றது. ஒன்று, அங்குசாமியானவர் தங்கமையை முதன் முதலில் காண செல்கின்றார். அப்படி காண செல்கின்ற பொழுது அங்கு தங்கமையோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அம என்று அந்த குழந்தை அந்த உதடு கிழிந்த உதட்டோடு வந்து அழைக்கின்ற பொழுது அதுவே அவருக்கு ஒரு குரோதத்தை அங்கே வளர்க்கின்றது. இது ஒரு முறை.
இரண்டாவது முறையாக அங்குசாமியும் தங்கமையும் அங்கே தனிமையில் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நடு இரவில் அந்த குழந்தை பீரிட்டு அழுகின்றது. அது இரண்டாவது குரோதமாக அமைகின்றது. இப்படி வளர்ந்து வர குரோதம் வளர வளர ஒரு நாள் தங்கமையோடு கணவனாக சேர்ந்து அங்கே மாடன்சாமியுடைய கோவிலுடைய திருவிழாவுக்கு அவர்கள் பயணிக்கின்றார்கள். அப்படி பயணிக்கக்கூடிய அந்த சமயத்தில், அவருடைய பயணிக்கக்கூடிய அந்த சமயத்தில் அங்கே திடீரென்று தாமோதரோடு வந்த தந்த பங்கி காணாமல் போகின்றார். அந்த திருவிழா மகிழ்வு அதனோடு அவளுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தந்து நிற்கின்றது. இந்த குரோதம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூதி என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த சனியன் தொலையட்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அவருக்கு மனதில் மிகப்பெரிய தன்னுடைய மகளாக, தன்னுடைய மனைவியினுடைய மகளாக இருந்தாலும் கூட தன்னுடைய மகளாக இறுதி வரை நினைக்காதவராகவே இங்கே காட்டப்படுகின்றார். அதே போல சுந்தரராமசாமியினுடைய ராமாபாய் ஆங்கிலம் அந்த ஒரு சிறுகதையை பார்க்கின்ற பொழுது அங்கே அப்படிதான் இருப்பார். அவருடைய கணவர் ஒரு பல் மருத்துவராக இருப்பார். ஆனா அந்த மருத்துவராக இருந்து கொண்டு அவருடைய படிக்கக்கூடிய எம்ஏ படிக்கக்கூடிய காலத்துல ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய அந்த நளினத்தை படித்திருக்கக்கூடிய இவருக்கு அவரோடு வாழ இயலாது. ஆனால் தன்னுடைய நினைவுகளை எல்லாம் ஒரு இலக்கியமாகவே எழுதி கொண்டிருப்பார் ரத்னபாய். அதே போலவே ஆ மாதவன் அவர்களும். ஆனா ஆ மாதவன் யதார்த்த உலகில் யதார்த்தத்தை கற்பனை கலக்காது யதார்த்த வார்த்தையிலேயே பேசக்கூடிய ஒரு மனிதராகவே இங்கே முழுவதுமாக படைக்கப்பட்டிருக்கின்றார். இதில் உன்னதம் என்னவென்றால் தாமோதரன் சொல்லக்கூடிய கதாபாத்திரம் தான். இங்கே தங்கம்மை தன்னுடைய மகளுக்காகவும் தன்னுடைய கணவனுக்காக வாழ்ந்திருக்கலாம். ஆனா தாமோதரன் ஒரு நேர்த்தியான கதாபாத்திரம். இங்கே வரக்கூடிய தங்கை என்று சொல்லக்கூடிய பாசத்திலிருந்து மாறாதவனாகவே இங்கே காட்டப்பட்டிருக்கின்றார். அதே போலதான் பங்கி. பங்கினுடைய நிலையில் தாமோதரனை திருமணம் செய்து கொண்டு மற்றவர்களாம் கூறுகின்ற பொழுது ஒரு முறை பங்கி நினைப்பார், எனக்கு தான் ஒரு குரூரமாக இருக்கிறேன், நான் குரூரமாக இருக்கிறதுனால என்னுடைய அண்ணன் தாமோதரன் இருக்கக்கூடிய நிலை இருந்தா போதுமே, ஒரு ஜீவிதம் என்னை நினைந்து கொண்டிருந்தால் போதுமே, எனக்கு திருமணமே ஆக வேண்டாம் என்று நினைந்து கொண்டிருப்பாள். அப்பொழுது அவருடைய மனதில் ஓடும், இங்க இருக்கக்கூடிய சுமாராக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒரு 2-3 கணவரோடு வாழ்ந்து பிறகு ஒரு குழந்தையோடு தனித்து விடப்பட்டு எவ்வளவு துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட தன்னுடைய வாழ்க்கை பெரிய வாழ்க்கை என்று, இன்புற்ற வாழ்க்கை என்று எண்ணியே வாழ்ந்து கொண்டிருப்பாள். அப்படி வாழ்ந்த அந்த தாமோதரன் யார்? ஒரு நாள் காலை பொழுதில் செட்டியார் வீட்டினுடைய வண்டியை எடுத்துக்கொண்டு வள்ளத்தை நோக்கி ஓட்டி வருகின்ற பொழுது காளைகள் மிரண்டுவிடும். காளைகள் மிரண்ட உடனேயே அதை கட்டுக்கடங்காத தாமோதரன் கதறி கொண்டு வருவான்.
அப்பொழுது அங்குசாமி ஓடி சென்று அந்த காளைகள் முன்பாக நின்று வண்டி மாட்டை இடக்கை இழுத்து இடது கையை இழுத்து வலது கையை விட்டு அந்த வண்டியை நிறுத்தி விடுவார். பிறகு தாமோதரனுக்கும் அங்குசாமிக்கும் ஒரு அன்பு பிறக்கும். பிறகு தாமோதரனை தன் வீட்டு பக்கமாக செட்டியார் வீட்டினுடைய உரையில் தங்க வைத்து அவரோடு வள்ளத்திற்கு அழைத்து சென்று மண் எடுப்பது, அங்கே செங்கல் சூளைக்கு செல்வது, தன்னுடைய ஒரு தமையனாகவே நினைந்த ஒரு பாத்திரமாகவே கதாபாத்திரமாகவே அங்கே வடிவமைக்கப்பட்டிருப்பார் தாமோதரன். தாமோதரன் சொல்லக்கூடிய இந்த கதாபாத்திரம் என்பது அங்குசாமிக்கும் பங்கிக்கும் ஆன உறவை வளர்ப்பதிலும் சரி, பங்கியை உயிர் மூச்சு விடாது அவரை காத்து வந்ததும் அங்கே தாமோதரனாக இருப்பார். ஆனால் எப்பொழுது பங்கி சொல்வார், முதல் முதல்ல சொல்வார், நான் திருமணமாவதற்கு முன்பாகவே என்னுடைய வாழ்க்கையை முறித்துக் கொள்வேன் என்பார், சூளுரைப்பார். அதே போலவே இறுதி காலத்தில் தந்தை உதறிய மகளாக இருந்தாலும் தந்தையின் காலை பற்றி கரமனையாற்றில் மூழ்கிய ஒரு பங்கி என்று சொல்லக்கூடிய நாவலாகவே இந்த நாவல் படைக்கப்பட்டிருக்கும். இந்த நாவலை இரண்டு மையமாக நாம் பார்க்க முடியும். ஒன்று, அன்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மையில் கூட்டி பார்க்கலாம். அல்லது இன்னொன்று, இந்த ஊர் எவ்வாறெல்லாம் மாற்றம் அடைந்திருக்கின்றது, ஒரு ஊர் அல்லது உலகம் மாற்றம் அடைகின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அன்பு கலந்த சிக்கலும் சரி, ஊரினுடைய இயற்கையினுடைய மாறுபாடுகளும் சரி, இவ்வாறு இணைந்து இருக்கும் என்று சொல்லக்கூடிய இரண்டு கதைப்புலங்களை தான் இந்த புனலும் மணலும் என்று சொல்லக்கூடிய நாவலானது நமக்கு சுட்டுகின்றது. இந்நாவல் இக்காலத்திற்கு ஏற்ற நாவலா? நிச்சயமாக. காலம் மாற மாற யதார்த்தம் என்றுமே மாறாது. காலங்கள் உருமாறலாம், மனிதங்கள் ஏற்றங்கள் பெறலாம். எந்த ஏற்றங்களிலும் வாழ்விலும் சரி, அங்கே யதார்த்தம் என்பது இல்லாமல் உயிர்கள் ஜனிக்கவே இயலாது. அப்படி உயிர்கள் ஜனிக்காத இருக்கக்கூடிய நிலையில்தான் இவருடைய நாவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவருடைய நாயனம் என்று சொல்லக்கூடிய நாவலாதான் சரி, இவருடைய ஒரு 2-3 சிறுகதையும் வாசித்து பார்த்தோம். எல்லாவற்றிலும் அவலட்சணத்தை இவர் மையப்படுத்தி எழுதக்கூடிய நிலையில் இவருடைய கதைகள் எல்லாம் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒன்று, நாயனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல். இந்த நாயனம் என்று சொல்லக்கூடிய நாவல் என்னன்னு சொன்னா, ஒரு தந்தை இறந்து விடுவார். தந்தையினுடைய இறுதி சடங்கில் அவர் என்ன கேட்டிருப்பார், எனக்கு என்னுடைய இறுதி சடங்கு செல்கின்ற பொழுது நாயனம் ஊதப்பட வேண்டும் என்று. இரவு நேரம் வந்துவிடும், மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். அப்படி கொட்டுகின்ற பொழுது ஊர் ஊராக சென்று நாயனத்திற்காக அலைவார். கடைசி ஒருவன் அழைத்து வரப்பட்டிருப்பான். ஒரு ஒல்லி குச்சி போன்று இருக்கக்கூடிய உருவம், அவலட்சண முகம் தெரிந்திருக்கக்கூடிய உருவம், ஒரு குச்சி போன்று வைத்திருக்கக்கூடிய நாயனம் வைத்துக் கொண்டு வருவான். அப்படி வந்து அவன் நாயனம் வாசிக்கின்ற பொழுதே அந்த தந்தையினுடைய இறுதி ஆத்மாவானது அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கும். இப்படி கதையின் ஊடாக இவருடைய கதைகள் எல்லாமே ஒரு கடை தெருவில் இருந்து கொண்டு அந்த கடைத்தில் நடக்கக்கூடிய மனிதர்களை கண்ணுற்று அந்த கண்ணுற்ற மனிதருடைய வாழ்க்கையை யதார்த்தமாக எந்த விதமான கற்பனைகளோ இல்லாது தான் பார்த்த மனிதர்களை தான் வாசித்த நிலையிலேயே எழுதக்கூடிய ஒரு கதை புலனாக மட்டுமே ஆ மாதனுடைய கதைகள் இடம்பெற்றிருக்கின்றன அப்படிங்கிறது என்பதுதான் மிகுந்த ஒரு உன்னதமாக இந்த கதைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த ஆ மாதனுடைய நாவலை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், யதார்த்த உலகில் யதார்த்த அன்பில் வாழும் மனிதர்களுக்கு வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நாவலாக இதை கூற இயலும் என்று கூறி, இத்தனை காலங்களிலும் எனக்கு இப்படியான ஒரு வாய்ப்பளித்த கல்லூரி பெருந்தகைகளுக்கும் வாய்ப்பளித்த அம்மாக்களுக்கும் ஐயாக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடை தருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா. ஆற்று வெள்ளத்தில் தொடங்கி ஆற்று வெள்ளத்தோடு முடியும் புனலும் மணலும் கதையை மிக தத்ரூபமாக எடுத்துக்கூடிய கூறிய ஐயா அவர்களுக்கு நன்றி. ஆற்றுப்படுகைகளில், அதாவது திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட கரமை ஆற்று வெள்ளத்தை மையமிட்ட ஒரு கதையாக இதை கொண்டு சென்றீர்கள். அன்பை அடிப்படை ஆதாரமாக கொண்ட அவலத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாவலாக இந்த நாவல் இருக்கின்றது. அதை மதிப்புரையை தந்தமைக்கு நன்றி ஐயா. இன்றைய நிகழ்வு நிறைவு பெற்றது.